ஆமீன்.
இப்போ இது ஏழாம் வசனம், ரெண்டாவது அத்தியாயத்தில் ஏழாம் வசனம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் குரானை கையில் வச்சுக்கிட்டீங்கனாலும் யூஸ் தான். ஏன்னா நான் குரான் படிக்க படிக்க நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு அது புரிய ஆரம்பிக்கும். அல்லாஹ் அவர்களின் இதயங்களின் மீதும் அவர்களின் செவிப்புலன்களின் மீதும் முத்திரை வைத்து விட்டிருக்கிறான். மேலும் அவர்களுடைய பார்வைகள் மீது திரை விழுந்திருக்கிறது. தவிர அவர்கள் கடும் தண்டனைக்கு உரியவர்களாவர். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவர்களுடைய இதயங்களில் நான் சீல் வச்சுட்டேன், அவர்களுடைய காதுகளில் நான் சீல் வச்சுட்டேன், அவங்களுக்கு பார்வைகள்லையும் வந்து நான் வந்து சீல் வச்சுட்டேங்கிறான். அதாவது அவங்களுக்கு காதும் வேலை செய்யாது. காது வேலை செய்யாதுன்னா என்ன அர்த்தம்? ஹார்ன் அடித்தா கேட்காதா? ஆமாவா? ஆ, தூக்கம் இப்படியே போயிடுச்சு. ஆ ம் காது கேட்காதுன்னா என்ன அர்த்தம்?
इस्लाम का बात।
இப்போ உன்ன மாதிரி தான் நான் பேசிகிட்டே இருக்கிறேன், உனக்கு ஒன்றுமே புரியாது. இப்படி இல்லை. காது கேட்காதுன்னா என்ன அர்த்தம்னா சொல்கிற விஷயம் காதுலேயே வாங்க மாட்டாங்கன்னு அர்த்தம். புரியுதா? என்ன பேசுகிறோம்?